வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வித்யா ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்களோட செருப்பு அறுந்து போயிடுது. ச்சே, வண்டியை வேற சர்வீஸுக்கு கொடுத்துட்டோம். முத்துவோட மொபைல கொண்டு போய் கடல்ல போடணும். இந்த நேரம் பார்த்து தானே இப்படி ஆகணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே வர்றாங்க. அவங்க அந்த ரோட்ல இருந்து கொஞ்சம் திரும்ப உடனே செருப்பு தைக்கிறவங்க இருக்காங்க. அப்பா லக்கிலி இந்த கடை பக்கத்துலயே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்துல வந்து தாத்தா இந்த செருப்பு தைக்கணும்னு கேட்க குடுங்கங்கிறாரு அவரு. அதுக்கு தானே உட்கார்ந்துருக்கோம் குடுங்கன்னு அத கையில வாங்கி லேசாதாமா இருந்திருக்கு, சின்ன வேலைதான், சீக்கிரமா கொடுத்துட்றேங்கிறாரு அந்த தாத்தா. சில நிமிஷங்களே இந்தாம்மா தச்சுட்டேன் அப்படின்னு எடுத்து கொடுக்க எவ்வளவு ஆச்சுன்னு கேக்குறாங்க வித்யா. தாத்தா 30 ரூபான்னு சொல்ல பணத்தை எடுக்கிறாங்க. பரவாயில்லைங்க, நல்லா தச்சிருக்கீங்க, பிஞ்ச மாதிரியே தெரியல, நன்றின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க வித்யா. அந்த வழியா ஒரு ஆட்டோவை நிறுத்த, அண்ணா மெரினா பீச் போகணும் போங்கண்ணான்னு சொல்லிட்டு ஆட்டோல வேகமா இறங்கிக்கிறாங்க. அவங்க கையில இருக்க மொபைல் கீழே விழுந்துருது. அது தெரியாம அவங்க ஆட்டோல ஏறிடுறாங்க. அம்மா பாப்பா போனை போட்டுட்டியேமான்னு அந்த தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. ஆட்டோ போயிடுது. என்னங்க ஆச்சு அப்படின்னு தாத்தா பக்கத்துல இருக்க பாட்டி கேட்க, அந்த பொண்ணு ஆட்டோல ஏறும்போது போனை கீழே விட்டுருச்சு பாரு அப்படின்னு பெரியவர் சொல்ல, அது அங்கதான் இருக்கும், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், போன் இல்லாம அந்த பொண்ணு என்ன பண்ண போகுது, திரும்பி வரும் குடுத்துக்கலாங்கிறாங்க பாட்டியும். பாட்டி போயிட்டு போனை எடுத்துட்டு வந்து தாத்தா கிட்ட குடுக்குறாங்க. என்ன எல்லாரும் ரொம்ப அஜாக்கிரதையா இருக்காங்க, ஒரு பொருளை பத்திரமா வச்சுக்கிறாங்களா பாத்தியான்னு தாத்தா சொல்லிட்டு இருக்க, என்ன பண்றது பத்திரமா வைங்க, நாம நம்ம வேலையை பாக்கலாங்கிறாங்க பாட்டி. ஆட்டோல போயிட்டு இருக்க வித்யாவுக்கு ரோஹிணி கிட்ட இருந்து கால் வருது. ஆ சொல்லுடின்னு அவங்க சொல்ல, வித்யா நான் உங்ககிட்ட சொன்ன அந்த வேலையை செஞ்சியா இல்லையான்னு கேக்குறாங்க ரோஹிணி. ஏய் நீ என்னடி என் ஆபீஸ் டிஎல் மாதிரி அந்த வேலையை செஞ்சியா செஞ்சியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு வித்யா சலிச்சுக்கிறாங்க. உன் கையில அந்த போன் இருக்க வரல எனக்கு பிரச்சனை தாண்டி, அதான் கேட்டுக்கிட்டே இருக்காங்கிறாங்க ரோஹிணி. அந்த போனை போடதான் அப்படிங்கிற வித்யா பைக்குள்ள பாக்க காணல, அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டு ஐயோ போன் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னடி சொல்ற அப்படின்னு பதறாங்க ரோஹிணி. அது இல்ல, போனு கடலோட போயிடுச்சுன்னு சொன்னேன், கடல்ல தூக்கி போட்டுட்டேனா அப்படிங்கிறாங்க வித்யா. நிஜமாவா வித்யான்னு சந்தோஷமா ரோஹிணி கேட்க, பின்ன நான் என்னடி பொய்யாடி சொல்ல போறேன், ஆபீஸ் கூட போகல, முதல் வேலையா பீச்சுக்கு தான் போனேன் அப்படின்னு வித்யா சொல்ல, ஆட்டோ டிரைவர் இப்பதானே பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அண்ணே நீங்க போங்கண்ணே அப்படின்னு வித்யா சொல்றதை கேட்டு, ஏய் அது யாருன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அது ஆட்டோ டிரைவர் டி, வண்டிய சர்வீஸுக்கு கொடுத்துருக்கேன், அதான் ஆட்டோல போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யா நல்ல ஆழமான இடத்துல தானே போட்ட அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமாண்டி ரொம்ப உள்ளர போய் தான் போட்டேன், இன்னும் கொஞ்சம் உள்ளர போயிருந்தா என்னையவே ஸ்ரீலங்காவுக்கு அலை அடிச்சிட்டு போயிருக்கோம், அந்த அளவுக்கு ஆழத்துல போய் போட்டேன், போதுமா அப்படின்னு வித்யா டென்ஷனாவே சொல்ல, thanks D, இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. சரி நான் ஷோரூமுக்கு வந்திருக்கேன், மனோஜ்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஈவினிங்கா வந்து உன்னை பாக்குறேன்னு ரோஹிணி சொல்ல, சரிடிங்கிறாங்க வித்யா. ஐயோ அந்த போன் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு போல இருக்கே இவகிட்ட வேற பொய் சொல்லிட்டோம். சரி பரவாயில்ல, அவ ஒரு நாளைக்கு 10 பொய் சொல்றா, நம்ம ஒன்னே ஒண்ணுதானே சொல்லியிருக்கோம். இப்ப அந்த போனால என்ன பிரச்சனை வந்துட போகுது? அதுல இருந்த சீக்ரெட்டே வெளியே வந்துருச்சு. இனிமே யார் கையில கிடைச்சாலும் பிரச்சனையே இல்ல. ஆனா ரோஹிணிக்கு மட்டும் இது தெரிஞ்சிடக்கூடாதுப்பா அப்படின்னு தனக்குள்ளேயே புலம்பிக்கிற வித்யா, அண்ணா போங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா போங்கங்கிறாங்க. மனோஜ் தன்னோட ஷோரூம்ல இருக்காரு. அவங்க லேடிஸ் ஸ்டாஃப் கிட்ட இந்த பில்ஸ் எல்லாம் என்ட்ரி போட்டுருங்க, அப்புறம் ஸ்டாக் எல்லாம் செக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே யோசனையா ரோஹிணி நடந்து வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு மனோஜ் அங்கிருந்து வந்து, ரோஹிணி இன்னைக்காவது ஷோரூம்ல இருப்பியான்னு கேக்குறாரு. ஏன் அப்படி கேக்குறேன்னு ரோஹிணி கேட்க, இப்பெல்லாம் நீ அடிக்கடி ஷோரூம் வர்றதே இல்ல, அடிக்கடி எங்கேயாவது கிளம்பி போயிடுற அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன மனோஜ் இப்படி சொல்ற? நான் என்னோட கிளையன்ட்ஸ் தான் பார்க்க போறேன், அதானே என்னோட வேலை அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது எனக்கு புரியுது, ஆனா நம்ம கடையை எனக்கு அடுத்து நீதானே பாத்துக்கணும், நான் டீலர்ஸ பார்க்க போயிட்டா கடையில யாரும் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதான் நம்ம கடையில நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இவங்களெல்லாம் நம்பி நம்ம கடையை விட முடியாது ரோஹிணி, நம்மள தவிர வேற யாரையும் நாம நம்ப கூடாது. ஒண்ணு நான் இருக்கணும், இல்லைன்னா நீ இருக்கணும். இப்ப நாம வேற பெரிய டீலர்ஷிப் எல்லாம் எடுத்திருக்கோம், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இன்னைக்கு நான் எங்கேயும் போகல, இங்கேதான் இருப்பேன், போதுமான்னு கேக்குறாங்க ரோஹிணி. ம் அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு மனோஜ். மனோஜ் வேகமா அவரோட சீட்டுக்கு வர பின்னாடி ஒரு ஸ்டாஃப் பார்சலோட பின்னாடி ஓடி வர்றாரு. சார் சார்னு கூப்பிட்டுக்கிட்டு, இங்க பாருங்க புது ஸ்டாக் எல்லாம் இன்னைக்கு வந்துரும், எல்லாத்தையும் டிஸ்பிளேல எடுத்து வச்சிருங்க அப்படின்னு மனோஜ் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க, சார் இது அப்படின்னு அந்த பார்சலை காமிக்கிறாரு. என்னது இதுன்னு மனோஜ் கேட்க, அவரு சொல்றதுக்குள்ளேயே, என்ன இன்னைக்கு உங்களோட பர்த்டேவா, சாக்லேட் கொடுக்க வந்தீங்களா, அதையே மஞ்சள் பையில போட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, டீசெண்டா ஒரு பாக்ஸ்ல எடுத்துட்டு வர மாட்டீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, சார் இது சாக்லேட் எல்லாம் இல்ல, நம்ம கடையை ஓபன் பண்ணும்போது இந்த பை நம்ம கடை வாசல்ல இருந்ததுங்க சார் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, வாசல்லையா அப்படின்னு ஒரு மாதிரி திகைப்பா கேக்குறாரு மனோஜ். ஆமாங்க சார், கடைக்கு நேரா படியில இருந்தது அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, பையில என்ன இருக்குன்னு பாத்தீங்களா, பணம் ஏதாவது இருக்க போகுதுங்கிறாரு மனோஜ். இல்ல சார், பணம் மாதிரி எல்லாம் தெரியல, ஆனா உள்ளர என்ன இருக்குன்னு நான் பாக்கலங்கிறாரு ஸ்டாஃப். அட என்னங்க நீங்க, ஒருவேளை கஸ்டமர் ஏதாவது விட்டுட்டு போயிருப்பாங்களோன்னு பையன் ஓபன் பண்றாரு மனோஜ். ரோஹிணி அங்க வர்றாங்க. என்ன மனோஜ் அதுன்னு கேக்குறாங்க. தெரியல ரோஹிணின்னு பையக்குள்ள கைய விடுற மனோஜ் எடுக்கிறது ஒரு முட்டை. அதுக்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் அழகா வரைஞ்சிருக்காங்க. இது எப்படி நம்ம கடைக்கு வெளியில அப்படின்னு மனோஜ் கேட்க, என்ன மனோஜ் அது பொம்மையெல்லாம் வரைஞ்சிருக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமாப்பா யார் அது முட்டையை வாங்கி கடைக்கு வெளியில வச்சது அப்படின்னு மனோஜ் கேட்க, தெரியலையாங்க சாருங்கிறாரு ஸ்டாஃப். அடுத்தது எடுக்கிறாரு, அது ஒரு முட்டை. அடுத்தது உள்ளர கையை விட இன்னொரு முட்டை வருது. அப்போ அங்க வர இன்னொரு ஸ்டாஃப், சார் சார் அதை தொடாதீங்க, கீழே வச்சிருங்கிறாரு. ஏன்பா அப்படின்னு மனோஜ் கேட்க, வைங்க சார்னு சொல்ல பதட்டமா கீழே வச்சிடுறாரு மனோஜ். பேக்கையும் கீழே விட்டுறாரு. 3 முட்டையிலையும் டிசைன் வரைஞ்சு கண்ணு காது மூக்கு ரொம்ப அழகா இருக்கு. சார் இத பார்த்தா சாதாரண முட்டை மாதிரி தெரியலைங்க சார் அப்படின்னு அந்த இன்னொரு ஸ்டாஃப் சொல்ல, சாதாரண முட்டை இல்லைன்னா தங்க முட்டையா பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே. ஆமா, இது கோழி முட்டையா வாத்து முட்டையா அப்படின்னு மனோஜ் கேட்க, இது செய்வன முட்டை சார் அப்படின்னு இன்னொரு ஸ்டாஃப் சொல்ல, முத எடுத்துட்டு வந்த ஸ்டாஃப் பயந்து போய் 2 அடி பின்னாடி போயிடுறாரு. மனோஜும் பயத்தோட செய்வினையா என்னையா சொல்ற அப்படின்னு பதட்டமா கேக்குறாரு அந்த ஸ்டாஃப் கிட்ட. செய்வினையா அப்படின்னா என்ன அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. மேடம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ஊர்ல கடை வச்சிருந்தாரு. ரொம்ப வசதியா இருந்தது. அந்த வியாபாரம் நல்லபடியா போயிருந்தா இப்ப எங்ககிட்ட 10 பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் இப்படி வந்து நின்னு வேலை பார்த்திருக்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, யோ உன்னோட ஹிஸ்டரி எல்லாம் இப்ப யார் கேட்டாங்கிறாரு மனோஜ். இந்த முட்டை விஷயத்த சொல்லு அப்படின்னு மனோஜ் அதட்டலா சொல்ல, கடையில திடீர்னு வியாபாரம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சு சார். எதை தொட்டாலும் நஷ்டம். ஒரு நாள் எங்க கடை பின்னாடி இருந்து இதே மாதிரி முட்டை எடுத்தோங்க சார் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, என்னையா சொல்றேன்னு மனோஜ் நடுக்கமா கேக்குறாரு. ஆமாங்க சார், எங்களை பிடிக்காதவங்க யாரோ நாங்க நல்லா இருக்க கூடாதுன்னு செய்வினை வச்சிருக்காங்க சார் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, ரோகிணியும் மனோஜும் பயத்தோட அந்த முட்டையை பாக்குறாங்க. செய்வனன்னு அந்த பில்லி சூனியம் அப்படிலாம் சொல்லுவாங்களே அதான் அப்படின்னு கேக்குறாரு மனோஜ் பயத்தோட. ஆமாங்க சார், அதுக்குதான் இப்படி முட்டையை மந்திரிச்சு வைப்பாங்க. எங்க கடையில யாரோ இப்படி மந்திரிச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எதை தொட்டாலும் லாஸ் ஆயிடுச்சுங்க சார். எங்க அப்பாவுக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு அந்த வருஷத்திலேயே அப்படின்னு ஸ்டாஃப் சொல்லி முடிக்க, அந்த வருஷத்திலேயே என்னது அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். கொஞ்ச நாள்ல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாருங்க சார்னு அந்த பையன் சொல்றாரு. மனோஜ் ரொம்பவே பயந்து போய் அப்படியே சில மாதிரி நிக்க, மனோஜ் மனோஜ்னு கூப்பிடுற ரோகிணி எந்த ரியாக்ஷனும் இல்லைன்னு அவர் நெஞ்சில கைய வைக்கிறாங்க. பே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் மனோஜ் பின்னாடி போக, என்ன கடையில இருக்க பொருள் மாதிரி நீ அசையாம நிக்கிற அப்படின்னு ரோகிணி கேட்க, இல்ல ரோகிணி, அவன் சொன்னது நீ கேட்டியா? யாரோ செய்வினை வச்சிருக்காங்களாம். ஏய் தள்ளு தள்ளுன்னு ரோஹிணிய நகர்த்தி விட்டுட்டு இந்த முட்டை யாரு வச்சிருப்பாங்க அப்படின்னு ஏதோ தனக்குள்ளேயே முனைகிட்டு கடைக்குள்ளேயே முட்டையை பார்த்து சுத்தி சுத்தி வர்றாரு மனோஜ். மனோஜ் என்ன யோசிக்கிற? மனோஜ் என்னன்னு மனோஜ் பின்னாடியே ரோஹிணியும் போயிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல அவனா இருக்க சான்ஸ் இல்ல, இல்ல ஒருவேளை இது இவன் வேலையா இருக்குமோன்னு எதை எதையோ சொல்லி புலம்பிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காரு மனோஜ். ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகுற ரோஹிணி, மனோஜ் நில்லு மனோஜ், என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கையை பிடிச்சி இழுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு ரோஹிணி சொல்ல, அதான் சொல்றாங்களே அவங்க கடை இப்படிதான் போச்சுன்னு, யாரோ இது எனக்கு வேண்டாதவங்க தான் செஞ்ச வேலை அப்படின்னு மனோஜ் கத்திட்டு இருக்க, இதை யார் வெளியே கொண்டு வந்து வச்சாங்கன்னு பாத்தீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்க, தெரியலங்க மேடம், கடை திறக்கும் போது வாசல்ல இருந்துச்சு அப்படின்னு எடுத்துட்டு வந்த ஸ்டாஃப் சொல்றாரு. ரோகிணி ரோகிணின்னு சொல்ற மனோஜ், நம்ம வளர்ச்சியை பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் இதை பண்ணியிருக்கணும், அந்த முத்துவா இருப்பானோ அப்படிங்கிறாரு. அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காது, நீ முத பயப்படாத மனோஜ் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓகே யாரோ வேணும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்னு மனோஜ் நடுங்கிட்டு இருக்க, நீங்க போங்க போய் வேலையை பாருங்கிறாங்க ரோகிணி ஸ்டாஃப் கிட்ட. அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டு அதை தூக்கி எறியலாங்கிற எண்ணத்தோட ரோகிணி பக்கத்துல வர ரோகிணி அதை தொடாத அப்படின்னு மனோஜ் பதட்டமா சொல்ல, ஏன் டென்ஷன் ஆகுற மனோஜ் அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? அவங்க அப்பா கடையில இப்படி முட்டை வச்சுதானே வியாபாரமா பேச்சுன்னு சொன்னான்ல, அது கூட பரவாயில்ல, ஆளே காலின்னு சொன்னான். அப்படியே ஹார்ட் நின்ன மாதிரி ஆயிடுச்சுன்னு நெஞ்சில கைய வைக்கிறாரு மனோஜ். அவன் சொன்னாங்கிறதுக்காக அது உண்மையாயிடுமா? நீ தேவையில்லாம பயப்படாத, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்ல ரோஹிணி, கடைக்கு வெளியில கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா நம்ம நல்லா இருக்க கூடாது, நம்ம பிசினஸ் அழிக்கணும்னு தான் யாரோ நினைக்கிறாங்க. இந்த கடையை நம்பி நான் பெரிய ட்ரீம் எல்லாம் வச்சிருக்கேன். இதுக்கு ஏதாவது ஆனா நான் அவ்வளவுதான், நான் காலி ஆயிடுவேன். ஏதோ தப்பா நடக்க போகுது ரோஹிணி அப்படின்னு மனோஜ் புலம்ப, ரொம்ப யோசிக்காத மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு அந்த பக்கம் நகர, என்ன ப்ரோ கடையில முட்டையெல்லாம் இருக்கு, புதுசா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? எனக்கு ஒரு பிரெட் ஆம்லெட் ப்ரோ அப்படிங்கிறாரு அவரோட பார்க் பாஸ். நீங்க வேற ப்ரோ, நானே பயத்துல இருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏன் எதுக்கு பயம்னு கேக்குறாரு மொட்டை பாஸ். கடைக்கு வெளியே யாரோ இந்த முட்டையை வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, இது செய்வன முட்டைன்னு என் ஸ்டாஃப் சொல்றாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, பார்க் ஃப்ரெண்ட் ரெண்டடி பின்னாடி தள்ளி போயிடுறாரு. ஐயோ நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவரு ஓட, ப்ரோ நில்லு ப்ரோ நில்லு ப்ரோன்னு மனோஜ் பின்னாடியே ஓடுறாரு. எங்க ஓடுற நில்லு ப்ரோன்னு அவரை புடிச்சிடுறாரு மனோஜ். ஆளை விடியா நான் போகணுயான்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ஏன் ப்ரோ அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். செய்வின முட்டையெல்லாம் கடைக்குள்ள வச்சிருக்கிற, இங்க இருந்தா எனக்கு ஏதாவது ஆயிடும், நானே வட்டிக்கு விட்டு பொழைச்சிட்டு இருக்கேன், விட்டுடு அப்படின்னு திமிரிக்கிட்டு ஓடிட்டே இருக்க மனோஜும் விடாம பின்னாடியே போறாரு. எதுக்கு அவரை பயமுறுத்துறீங்க, இது சும்மா சாதாரண முட்டையா தான் இருக்கும்னு அதை பைக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க ரோகிணி. அட ஏமா நீ வேற, சாதாரண முட்டைன்னு ஆஃப் பாயில் போடலாம், ஆம்லெட் போடலாம், இதுல கண்ணு போட்டிருக்கு, கன்ஃபார்மா இது செய்வின முட்டை தான், என்ன விட்டுரு ப்ரோ அப்படின்னு ரொம்பவே திமிர்றாரு பார்க் ஃப்ரெண்டு. ப்ரோ ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க ப்ரோ, நில்லுங்க ப்ரோ அப்படின்னு மனோஜ் இழுத்து பிடிக்கிறாரு அவரு. முட்டை மந்திரம் வச்சுட்டா ஒண்ணுமே பண்ண முடியாதியா, அவ்வளவுதான் உன் வாழ்க்கைங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. மனோஜ் ஐயையோன்னு பயந்து போய் அவரை இழுத்து பிடிக்க, முட்டை பொடி மாஸ் மாதிரி அப்படியே துண்டு துண்டா போயிடும் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்ல, ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க ப்ரோ, ஏதாவது வழி சொல்லுங்க ப்ரோ, இத சரி பண்ண யாரு ப்ரோ இருக்காங்க, நீங்க ஏதாவது வழி சொல்லுங்க ப்ரோன்னு அழாத குறையா கேக்குறாரு மனோஜ். பார்க் ஃப்ரெண்டு பயங்கரமா யோசிக்க, ஐயோ இவ்வளவு யோசிக்கிறாரே அப்படின்னு மனோஜ் ரோஹிணி அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி விடு விடு ப்ரோன்னு கைய விட சொல்லி மனோஜ் கிட்ட கேட்க, ஓடக்கூடாதுங்கிறாரு. சரி விடு ஓடலங்கிறாரு அவரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காரு, அவரை வேணா போய் பார்க்கலாம் அப்படின்னு மொட்டபாஸ் சொல்ல, ஜோசியர் அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். ஆமா அவங்கதான் இந்த மந்திரத்தை எல்லாம் முறிப்பாங்க, பையோட முட்டையை எடுத்துட்டு வா போலாம் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சொல்லிட்டு நடக்க, வா ரோகிணி போலாங்கிறாரு மனோஜ். மனோஜ் எதுக்கு அதெல்லாம், இந்த முட்டையை தூக்கி போட்டு வேற வேலையை பார்க்கலாம் நம்ம அப்படின்னு ரோகிணி சொல்ல, இப்படியே விட்டா நம்ம கடை ஒண்ணுமில்லாம போயிடும், ஜோசியரை பார்த்து பரிகாரம் பண்ணிடலாம் வா அப்படிங்கிற மனோஜ் ரோகிணியோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு. Meena ஒரு கல்யாண மண்டபத்து முன்னாடி வண்டியை நிறுத்திட்டு உள்ளர போக, யாருமா நீங்க இங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு ஒருத்தர். வணக்கம் சார், என் பேரு Meena, இந்த மண்டபத்துல டெக்கரேஷன் பண்றதுக்கு அப்படின்னு Meena ஆரம்பிக்க, அதெல்லாம் வெளியே குடுக்கறது இல்லம்மா அப்படின்னு அவர் சொல்ல, இல்ல சார் அன்னைக்கு வந்து ஓனரை பார்த்துட்டு போனேன், சாம்பிள்லாம் கூட காட்டினேன் அப்படின்னு Meena சொல்ல, ஓ அது நீங்க தானேன்னு கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க Meena. ஓனர் சொல்லிட்டு இருந்தாருன்னு அவர் சொல்ல, அன்னைக்கு நீங்க இல்லன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட பேசினேங்க சார், அவர் தான் வந்து பார்க்க சொன்னாரு அப்படின்னு Meena சொல்ல, சொன்னாருமா நீங்க காமிச்ச சாம்பிள்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாரு, சின்ன ஃபங்க்ஷன் ஆர்டர் வந்தா குடுக்க சொன்னாருமா இப்ப 2-3 பெரிய ஆர்டர் தான் போயிட்டு இருக்கு. வழக்கமா வேற ஒருத்தர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவரு சொல்ல, சின்னதா ஏதாவது கிடைச்சா கூட போதுங்க சார், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் நல்லா டெக்கரேஷன் பண்ணுவேங்க சார், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, உங்களை மாதிரி ஆளுங்க வாய்ப்பு கொடுத்தாதான் எங்களை மாதிரி ஆளுங்க முன்னேற முடியுங்க சார் அப்படிங்கிறாங்க Meena. அதான் ஓனர் சொல்லிட்டாரேம்மா, நான் பாத்துக்கிறேன், நம்பர் கொடுத்துருக்கீங்கல்ல, ஆர்டர் வந்தா கூப்பிடுறேன் அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்க சார் நன்றின்னு கிளம்புறாங்க Meena. பேசிட்டு Meena வண்டிக்கிட்ட வர அங்க அந்த புன்னகை மன்னன் முருகன் நின்னுட்டு இருக்காரு. Meena அவரை பார்த்து அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டு இருக்க வண்டியில இருந்து ஸ்லோ மோஷன்ல இறங்கி வர்றாரு. அடுத்து கண்டுக்காம வண்டிக்கிட்ட வந்து Meena சாவிய போட, ஒரு நிமிஷம், நான் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன்னு முருகன் சொல்ல, அதுக்கு அப்படின்னு Meena கேக்குறாங்க. எனக்கு ப்ரொமோஷன் சேலரி ஹைக் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு உங்களை பார்த்துட்டு போனேன், உங்க முகத்தை பார்த்த ராசி எனக்கு ப்ரொமோஷனும் கிடைச்சிருச்சு, சேலரி ஹைக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னு முருகன் சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்போன்னு Meena வெறுப்பா கேக்குறாங்க. நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமான பொண்ணுங்க, லக்கி கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. Meena ஹெல்மெட்டை மாட்டிடுறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப, ஏங்க உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லங்க அது வந்து சாரிங்க சாரி அப்படின்னு முருகன் சொல்ல, ச்சே சரியான லூசா இருப்பான் போல இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துடுறாங்க Meena. பேரை கேட்டதுக்கே கோவிச்சுக்கிட்டாங்க போல இருக்கே, அடுத்து என்ன முத்து அண்ணங்கிட்ட கேப்போம் அப்படின்னு வழிஞ்சுக்கிட்டே முருகன் அங்கிருந்து கிளம்புறாரு. ஜோசியரை பாக்குறதுக்காக ரோஹிணி, மனோஜ், பார்க் ஃப்ரெண்டு 3 பேர் வந்திருக்காங்க. பார்த்ததெல்லாம் பார்த்து பயப்படுறாரு மனோஜ். ப்ரோ இந்த முட்டையை பத்தி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்கு தானே டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்ல, டாக்டர் வீட்டுக்கான அதிர்ச்சியா கேக்குறாரு மனோஜ். ஆமா இது மாதிரி சூனியம் வியேவல் இதுக்கெல்லாம் சொல்யூஷன் சொல்றவர் இதுக்கான டாக்டர் தானே அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்ல, மனோஜ் நாம இங்க தேவையில்லாம நின்னுட்டு இருக்கோம்னு தோணுது, இதை தூக்கி போட்டுட்டு வேலையை பார்க்கலான்னு ரோகிணி கிளம்ப, ஏய் ஏய் இரு இரு, நம்ம கடை இப்பதான் டெவலப் ஆயிட்டு இருக்கு, நம்மள பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் இதை பண்ணியிருக்காங்க, இதை விடக்கூடாதுன்னு மனோஜ் சொல்ல, ச்சே அப்படின்னு வெறுத்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. ஒருத்தர் வெளியே வர, சார் ஜோசியரை உடனே பார்க்கணும், எமர்ஜென்சி அப்படின்னு மனோஜ் சொல்ல, எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டல் தான் போகணும், இங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், கூப்பிடுவாரு, வெயிட் பண்ணுங்கிறவரு, அம்மா நீங்க உள்ளர போங்கன்னு வேற ஒருத்தர் உள்ளர அனுப்புறாரு அவரு. ஐயோ என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன ப்ரோ கூப்பிடவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு மனோஜ் வந்து பார்க் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல, ஐயோ பிரசவ வார்டு மாதிரி நச நசன்னு புலம்பிக்கிட்டே இருக்காத, சும்மா இரியான்னு அதட்டிட்டு உள்ளர போய் உட்கார்ந்துடுறாரு பார்க் ஃப்ரெண்டு. அடுத்து ரோஹிணின்னு அவர் ரோஹிணியை சொல்லிட்டு, அதான் சொன்னாங்கல்ல கூப்பிடுவாங்கன்னு, வெயிட் பண்ணு மனோஜ், போய் பேசாம நில்லு மனோஜ்னு தள்ளி விட்டுறாங்க ரோஹிணி. ஜோசியர் முட்டைங்களை பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்டு தான் ஹோம் அப்ளையன்சஸ் கடை வச்சிருக்காரு. இன்னைக்கு காலையில கடவாசல்ல இந்த பை இருந்தது, அந்த பையில இது இருந்தது அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்ல, பாருங்க இதுல கண்ணெல்லாம் வரைஞ்சிருக்குங்கிறாரு மனோஜ். யாரோ செய்வன வச்சிருப்பாங்களோன்னு தோணுதுங்க ஐயா அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்ல, ஜோசியர் மெடிடேஷனுக்கு போயிடுறாரு. மனோஜ் பார்க் ஃப்ரெண்டை ரோஹிணியை மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காரு. இரியா அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் மனோஜ் அமைதிப்படுத்த, கண்ணை திறக்கிற ஜோசியர் கண்டிப்பா இது செய்வன முட்டை தான் அப்படின்னு அவரு ஸ்ட்ராங்கா சொல்ல, பின்ன என்ன நாங்க கைவினை செஞ்ச முட்டைன்னா சொல்றோம் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்றாரு. சும்மா இருங்க ப்ரோ, நிஜமாவே செய்வன வச்சிருக்காங்களா, இதால ஏதாவது தப்பா நடக்குமான்னு மனோஜ் கேக்குறாரு. கண்டிப்பா நடக்கும்னு சொல்ல அப்படியே பயத்துல ஒரு அடி பின்னாடி போயிடுறாரு மனோஜ். கையில காசு நிக்காம போகும், தொழில்ல நஷ்டம் வரும், கடையை இழுத்து மூடி நடுத்தருவுல நிக்க போறீங்க அப்படின்னு ஜோசியர் சொல்ல ஐயையோன்னு எழுந்திருச்சிடுறாரு மனோஜ். மனோஜ் உட்காருன்னு உட்கார வைக்கிற ரோஹிணி, என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் வேகமா கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன், இந்த செய்வனையை வச்சவங்க அப்படி ஒரு எண்ணத்தோட தான் வச்சிருக்காங்க அப்படின்னு ஜோசியர் சொல்ல, அப்படிலாம் எதுவும் நடந்துடக்கூடாதுங்க, நான் வளர்ந்து வரும் தொழிலதிபரு, இந்த முட்டையால நான் நடுரோட்டுக்கு வந்துடக்கூடாதுங்கன்னு ஆர்வமா எழுந்து நின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். ப்ரோ ப்ரோ உட்காரு ப்ரோன்னு இழுத்து உட்கார வைக்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. ஒரு ப்ரோ ஒரு முட்டை இல்ல ப்ரோ, 3 முட்டை அப்படின்னு பார்க் ஃப்ரெண்ட் சொல்ல, யோ சுமாரியா ஜோசியரு, இதுக்கு ஏதாவது பலகாரம் இருந்தா சொல்லுங்களேங்கிறாரு மனோஜ். என்னது அப்படின்னு அவர் அதிர்ச்சியா ஐயோ தப்பா, பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்னு பதட்டமா கேக்குறாரு. எதா இருந்தாலும் நான் பண்றேன்னு மனோஜ் சொல்ல ஜோசியர் மறுபடியும் மெடிடேஷனுக்கு போயிடுறாரு. கண்ணை திறக்கிறவரு, சரி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு கேக்குறாரு. எனக்கு பிடிச்சது எங்க அம்மா தான் மனோஜ் சொல்ல ரோஹிணி முறைக்கிறாங்க. என்ன பின்னாடி இருந்து புகை வருது அப்படின்னு யோசிக்கிற மனோஜ் அப்படியே சைடா திரும்பி பாக்குறாரு. ரோஹிணி முறைச்சிட்டு இருக்காங்க. ஓ செம்மையா மாட்டினியான்னு என்ஜாய் பண்ணி பாத்துட்டு இருக்காரு பார்க் ஃப்ரெண்ட். அதல்ல ரோஹிணி, என்னதான் இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்து எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல, அதுக்கு சொன்னேன், இப்ப உன்னையும் பிடிக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல முகத்தை திருப்பிக்கிறாங்க ரோஹிணி. ஒர்க் அவுட் ஆகலன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிற மனோஜ், இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு ரோஹிணி கைய பிடிச்சிட்டு ஏதோ சொல்ல போறாரு மனோஜ். தம்பி உங்க அம்மா பேரு தான் முதல்ல சொல்லியிருக்க, அப்ப உனக்கு வர்ற ஆபத்து உங்க அம்மாவுக்கும் வரும்பா அப்படின்னு ஜோசியர் சொல்ல, அம்மாவுக்குமா அப்படின்னு அதிர்றாரு மனோஜ். சிஸ்டர் நல்ல வேளை இவன் உங்க பேரை சொல்லல, நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. என்னங்க சொல்றீங்க, எங்க அம்மாவுக்கும் ஆபத்தா? என் பிசினஸும் நல்லா போகணும், எங்க அம்மாவுக்கும் எதுவும் ஆகக்கூடாது, என்ன பரிகாரமா இருந்தாலும் சொல்லுங்கிறாரு மனோஜ். நீங்களும் உங்க அம்மாவும் ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, நாள் ஃபுல்லா சாப்பிடக்கூடாதா, ஜூஸ் ஏதாவது குடிக்கலாமான்னு மனோஜ் கேக்குறாரு. பச்சை தண்ணி கூட பல்லுல படக்கூடாது அப்படின்னு அவரு சொல்ல, ஆ பல்லுல படக்கூடாது, அப்ப ஸ்ட்ரா போட்டு குடிக்கலாமான்னு கேக்குறாரு மனோஜ். ரோஹிணி முறைக்க, அதுக்கு ட்ரிப்ஸ்ல போட்டு ஏத்திக்க வேண்டியதானே ஜூஸ் அப்படின்னு நக்கல் அடிக்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. டேய் உண்மையிலேயே படிச்சவன் தானாடா நீ அப்படின்னு கடுப்பா கேக்குறாரு பார்க் ஃப்ரெண்டு. சரி வேற வழி இல்ல பண்றேன், அப்ப அந்த செய்வனை எல்லாம் போயிடுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, அது மட்டும் இல்ல, விரதத்தை முடிச்ச அடுத்த நாளே நீங்களும் உங்க அம்மாவும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும், இடுப்புல வேப்பல மட்டும்தான் கட்டிக்கணும்னு அவரு சொல்ல, ஐயோ என் அம்மாவுமானு பதறாரு மனோஜ். அட நீ மட்டும்தான்ப்பா, உங்க அம்மா மஞ்ச புடவை கட்டிக்கணும், நீ இடுப்புல வேப்பலைய கட்டிக்கிட்டு பூச்சட்டி எடுத்துக்கிட்டு பிரகாரத்தை சுத்தி வரணும் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, சுத்தி வரணுமா அப்படின்னு ஏதோ டீப் திங்கிங்குள்ள போயிடுறாரு மனோஜ். ரோகிணி பூச்சட்டினா ஃபிளவர் வாஷ் மாதிரியா அப்படின்னு மனோஜ் கேட்க, தீச்சட்டி அதுக்குள்ள நெருப்பு இருக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஐயோ அதை எப்படி நான் கையில எடுக்கிறது அப்படின்னு மனோஜ் பயங்கரமா பதறாரு. நீயும் உங்க அம்மாவும் கையில பூச்சட்டி எடுத்துக்கிட்டு பிரகாரத்தை 3 தடவை சுத்தி வரணும், பாதியில விரதத்தை முடிக்க கூடாது, முழுசா முடிச்சாதான் செய்வினை உடையும் அப்படின்னு ஜோசியர் சொல்ல 3 பேருமே உறைஞ்சு போயிருக்காங்க. எல்லாம் சரி, இருந்தாலும் வேப்பிலைய மட்டும் கட்டிக்கிட்டு எப்படி அப்படின்னு மனோஜ் கேட்க, ப்ரோ, இந்த பரிகாரத்துக்கு இதுதான் யூனிஃபார்மே, ஒழுங்கா சொன்னது செய்யுங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. செய்யறேங்கிற மனோஜ், ஜோசியரே இந்த முட்டையை நான் என்ன பண்றது, தூக்கி எங்கேயாவது நான் போட்டுறவான்னு கேக்குறாரு மனோஜ். இல்ல இல்ல, இத கடையில பத்திரமா வச்சுக்கோங்க, பரிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அத கடல்ல போடணும், அது வரை பத்திரமா இருக்கணும், விரதம் முடியிற வரலும் முட்டை உடையாம இருக்கணும் அப்படின்னு ஜோசியர் சொல்ல, உடையாம இருக்கணுமா அப்படின்னு மனோஜ் பயத்தோட கேட்க, சேன்னு உச்சு கொட்டிட்டு முட்டையை கையில எடுத்துக்கிற ரோஹிணி, இந்த பரிகாரம் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, பரிகாரம் பண்ணா மட்டும்தான் இவரும் இவங்க அம்மாவும் நல்லா இருப்பாங்க, இல்லன்னா நான் சொன்ன மாதிரி நடுத்தருவுதாங்கிறாரு ஜோசியர். இப்ப 3 பேருமே பயத்தோட அப்படியே ஸ்லோ மோஷன்ல எந்திரிக்கிறாங்க. ஜோசியரையே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் போர்டை ஆஃப் பண்ணிருக்கேன், யாரும் ஆன் பண்ண வேணான்ற குரல் கேக்குது. சுவிட்ச் போர்ட்ல எர்த்து பாஸ் ஆகும்னு அந்த குரல் சொல்லிக்கிட்டு இருக்க மனோஜ் மெயினை ஆன் பண்ணிடுறாரு. உள்ளர விஜயா நிறுத்தாம தலையை உடம்பையும் ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. உள்ளர வர்ற பார்வதி, விஜயா கோச்சிக்காத, நான் சொல்றத கேளு, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவத்தோட அவங்களும் அதே டான்ஸ் ஆடுறாங்க. ஆண்டி உங்களதான் சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்களத்தோட அவங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. உள்ளர வர்ற மனோஜ் ரோகிணி கூப்பிடுற மாதிரி தோணவே ரோகிணியை வந்து தொடுறாரு, அவரும் டான்ஸ் ஆடுறாரு. அடுத்து ஸ்ருதி, ஸ்ருதி அடுத்து ரவின்னு எல்லாரும் இதே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, இதை விட்டா வேற வழியே இல்லைன்னு ஒரு பெரிய குச்சை ஓங்கிட்டு நிக்கிறாங்க Meena. இத பண்ணிதான் ஆகணும்னு அவங்க ஒரே போடா போட மொத்தமா எல்லாரும் கீழே விழுந்துடுறாங்க. மீதி என்ன நடக்குதுன்றத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.